Panapakkam SIPCOT பகுதியில் அமைகிறது டாடா மோட்டார்ஸ் தொழிற்சாலை. 470 ஏக்கர் பரப்பளவில் கார் தொழிற்சாலைக்கு இன்று அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைக்கிறார் முதலமைச்சர் MK Stalin. இலங்கை வடக்கு மாகாண ஆளுநராக வேதநாயகன் நியமனம். அதிபர் அனுரகுமார திசநாயக்க உத்தரவு. காஞ்சிபுரத்தில் இன்று திமுக பவள விழா பொதுக்கூட்டம். திமுக தலைவரும் முதலமைச்சருமான MK Stalin சிறப்புரையாற்றுகிறார். கூட்டணி கட்சி தலைவர்கள் பங்கேற்கின்றனர். IAS, IPS உள்ளிட்ட சிவில் சர்வீசஸ் மெயின் தேர்வு இன்று நடைபெறுகிறது. நாடு முழுவதும் 24 மையங்களில் நடைபெறும் தேர்வை 14,627 பேர் எழுதுகின்றனர். நாமக்கல் மாவட்டத்தில் பிடிபட்ட ATM கொள்ளையர்களிடம் இரண்டாவது நாளாக விசாரணை. கேரளா, ஆந்திரா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் நடைபெற்ற ATM கொள்ளை சம்பவங்கள் தொடர்பாக விசாரணை தீவிரம். கேரளாவில் மேலும் ஒரு இளைஞருக்கு குரங்கம்மை தொற்று. வெளிநாட்டிலிருந்து வந்த இளைஞருக்கு எர்ணாகுளம் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை. தூத்துக்குடியில் பெய்த சாரல் மழையால் வெப்பம் தணிந்து இதமான சூழல். சிவகங்கை மாவட்டத்தில் பெய்த மழையால் விவசாயிகள் மகிழ்ச்சி. சென்னை உள்நாட்டு விமான நிலையத்தில் பயணிகள் எண்ணிக்கை பெருமளவு அதிகரிப்பு. சென்னை சர்வதேச விமான நிலையத்தில் கெடுபிடிகள் அதிகம் உள்ளதால் பயணிகள் எண்ணிக்கை குறைந்துள்ளதாக தகவல். தேர்தல் பத்திரங்கள் மூலம் மிரட்டி பணம் பறித்த விவகாரம். ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மீது வழக்கு பதிவு செய்ய பெங்களூரு சிறப்பு நீதிமன்றம் உத்தரவு. திமுக மூத்த உறுப்பினர் பாப்பம்மாள் மறைவுக்கு முதலமைச்சர் MK Stalin இரங்கல். இந்தி திணிப்பு போராட்டம் முதல் நீட் எதிர்ப்பு போராட்டம் வரை நெஞ்சுரத்தோடு போராடியவர் என புகழாரம். உத்தரப்பிரதேசத்தில் பள்ளி ஒன்றில் மாணவன் நரபலி கொடுக்கப்பட்ட சம்பவத்தால் பரபரப்பு. மூட நம்பிக்கையால் நிகழ்ந்த கொலை சம்பவம் தொடர்பாக 5 பேர் கைது. விறுவிறுப்பான சீன ஓபன் டென்னிஸ் தொடர். காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறினார் கார்லஸ் அல்காரஸ்.